ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் ஒன்பதாவது நாள். இன்னைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய ஒன்பதாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயில் அணைமேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரியன்னு ஆரம்பிச்சிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அப்போ அந்த காலத்தில் ஆயர்பாடியில் கட்டப்பட்ட வீடுகளை பற்றியும் அழகாக வர்ணித்து சொல்லியிருக்கின்றார். நவரத்தினங்களெல்லாம் பதிக்கப்பட்டு கட்டப்பட்ட அழகிய மாளிகையிலே சுற்றி சூழ விளக்கெரிய நறுமண திரவியமெல்லாம் மணம் வீச அழகிய பஞ்சு மெத்தையிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற என் மாமன் மகளே அப்படின்னு அழகாக அவர்களுடைய செல்வ செழிப்பை பற்றியும் வர்ணித்து ஆரம்பித்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். உன்னுடைய வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. சாதாரணமாக ஏனோ தானோன்னு செஞ்ச கதவு இல்லை. நம்ம வீட்டில் ஒரு நிலக்கதவு செஞ்சு மாட்டணும் அப்படின்னா அதுக்கே ஒரு லட்சம் தேவைப்படுது அழகாக கதவு செய்யணும்னா. அந்த கதவுல இன்னும் பிற அழகழகான அந்த மணி இதெல்லாம் மாட்டி அழகழகாக செஞ்சோன்னா இன்னும் அதிகமாக தேவைப்படும். அப்படி உன்னுடைய வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக, கலைநயத்தோடு செஞ்ச அந்த மணிக்கதவை பற்றியும் அழகாக வர்ணித்து சொல்லியிருக்கின்றார். எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ தான் எழுப்பேன், உன்னுடைய மகளை நாங்கள் எத்தனை நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைத்து கொண்டிருக்கின்றோம், அவள் பதிலே சொல்லாமல் தூங்கிக் கொண்டே இருக்கின்றாளே, ஊமையாயிட்டாளா இல்லை செவிடாயிட்டாளா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அப்படி இல்லைன்னா எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்திலே சிக்கி கொண்டு விட்டாளா அப்படின்னு கேட்குறாங்க அந்த பெண்கள். உடனே எழுந்து எங்களோடு இணைந்து மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றுன்னு சொல்கிறாங்க இல்லையா, மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்திற்கு அதிபதி என்றெல்லாம் இருக்கின்ற அந்த நாராயணனினுடைய திருநாமங்களை சொல்லி வழிபடுவோம், சீக்கிரம் எழுந்துவான்னு எழுப்புறாங்க அந்த தோழிகள். இந்த உலக மக்கள் எல்லாம் மாட மாளிகை பஞ்சுமெத்தைன்னு சொகுசு வாழ்க்கையிலே சிக்கி சோம்பலிலே கட்டுண்டு கிடக்கின்றார்கள்னு இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் சொல்கின்றார். அவர்களுடைய செல்வ செழிப்பை சொல்வதோடு சரி, ஆனால் இப்போ இருக்கிற இந்த உலக மக்கள் இப்படி சொகுசு வாழ்க்கையிலே சோம்பலிலே சிக்கி கிடக்கிறார்கள். இதிலிருந்து அவர்களை மீட்கணும், அவர்களை மீட்டு பகவானினுடைய இருப்பிடமான அந்த வைகுண்டம்தான் நிலையானதுன்னு அவங்களுக்கு சொல்லணும், அதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படின்னா பகவானினுடைய வழிபாடு மட்டும்தான் ஒரே வழி. பகவானினுடைய இருப்பிடமான வைகுண்டத்தை அடையணும், பெருமாளினுடைய திருப்பாதங்களை நம்ம போய் சென்று சேரணும், அந்த வீடு பேரு கிடைக்கணும் அப்படின்னா பகவானினுடைய திருநாமங்களை திரும்ப திரும்ப சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பாடலின் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் வலியுறுத்துகின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய ஒன்பதாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளேன்னு ஆரம்பிச்சிருக்கார் மாணிக்க வாசக பெருமான். பல கோடி வருடங்களுக்கெல்லாம் முற்பட்ட ஒரு பழமையான பொருள் இது அப்படின்னு நம்ம ஒரு எந்த பொருள்களை எல்லாம் சொல்கிறோமோ அந்த பொருட்களுக்கெல்லாம் பழமையானவன் இன்னும் பல லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இந்த உலகம் இருக்கும் என்று கணிக்கப்படுகின்ற புதுமைக்கெல்லாம் புதுமையானவன் யாரு? எங்கள் சிவபெருமான். எங்கள் சிவபெருமானை தலைவனாக கொண்ட நாங்கள் சிவ அடியார்களுக்கு மட்டும்தான் பணிவோம், அவர்களுக்கு மட்டும்தான் தொண்டு செய்வோம். உன் மீது யார் பக்தி வச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் எங்களுக்கு கணவராக வரணும், அவர்களுக்குத்தான் நாங்கள் அடிபணிவோம், அவர்களுக்குத்தான் தொண்டு செய்வோம். அவர்கள் இடுகின்ற கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலோடு பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கோ. அப்படி ஏற்றுக்கொண்டாய் என்றால் எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை அப்படிங்கிற நிலை வந்து எங்களுக்கு கிடைக்கும். இந்த காலத்தில் தனக்கு வர்ற கணவன் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கணும், டாக்டராக இருக்கணும், அழகாக இருக்கணும், நல்ல கலராக இருக்கணும், சொத்து வச்சிருக்கணும், வீடு வச்சிருக்கணும், வாகனம் வச்சிருக்கணும், இப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுறவங்க உண்டு. அப்பேற்பட்ட காலம்தான் இந்த காலம். ஆனால் இந்த செல்வமெல்லாம் நிலைத்திருக்குமா? இந்த செல்வத்திற்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்களா? பக்திமான் ஒருத்தன் தனக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு கேட்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்க இந்த காலத்துல? விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலாவது இருக்கார்களா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அன்றைய பெண்கள், இந்த பாடலிலே அவர் சொல்வதன் மூலமாகத்தான் நமக்கு இப்போ உணர முடியுது இல்லையா? அன்றைய கால பெண்கள் தங்களுக்கு அமையக்கூடிய கணவன் பக்திமானாக இருக்கணும்னு விரும்பினாங்க. அதையே இறைவன்கிட்டையும் கேட்டாங்க. செல்வ சீமான்களால நிம்மதியான வாழ்க்கையை தர முடியாது, பக்திமான்களை மணந்தால் எளிய வாழ்க்கை அமையலாம், அதில் இருக்கிற மன நிம்மதிங்கிறது யாருக்கும் கிடைக்காது. அதனால எளிமையான வாழ்க்கை தான் வேணும், பக்திமான்கள் தான் தன்னுடைய கணவனாகவும் வர வேண்டும் அப்படின்னு தான் பிரார்த்தனை வச்சாங்க அந்த காலத்து பெண்கள். செல்வம் அப்படிங்கிறது நிலையானது இல்லை. செல்வம் செல்வம் செல்வோம் அப்படிங்கிற மாதிரி செல்வத்தை வைத்து மட்டும் ஒருவரை கணக்கிடக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக மாணிக்கவாசக பெருமான் உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.